Welcome back to Venkat 95 views. நேற்று லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னாவே
நேற்று ரொம்ப ஒஸ்ட்டாக தாங்க போகிறாங்க. இவங்க யாருமே வந்து இவங்களோட பெஸ்ட்டாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதே இல்லை. உள்ளே வந்து ஃபேவரட்டிசம் தான் நிறைய போயிட்டுருக்குது. நேற்று ஒரு வழியாக அந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சுங்க. டாஸ்க்கு முடிஞ்ச பிறகு தான்.
முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடாது, பிக் பாஸ் தலைவலில் முடிச்சு விட்டார் சி அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இன்னைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா போன டாஸ்க் வந்து பாரு பண்ணியிருந்தாங்க இல்லையா வார்டன்னு, அதை வந்து ஃப்ரைடே வரைக்குமே அது எக்ஸ்டெண்ட் ஆயிருந்தது. இது அவரால் தாங்கிக்க முடியல. ப்ளஸ் வந்து பிக் பாஸே வந்து ட்விட்டரில் வந்து அவர் போட்டிருக்கிற மெசேஜ் கூட நிறைய பேருக்கு இந்த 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 சீசனுக்கு வந்து எனக்கு பொறுமையை கொடு கடவுளே அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்கிற இதுவெல்லாம் வந்து நிறைய ட்ரெண்டாக இருந்தது. நிஜமாக இதில் வந்து அவருக்கு ரொம்ப பொறுமை இருக்கணுங்க. அவர் ஒரு ஒரு டாஸ்கையும் அவ்வளோ அழகாக புரிய வச்சா கூட இந்த மக்கு சாம்பிராணிங்க எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேன், இவங்க ஒன்று சொன்னால் இவங்க வேற ஒரு ஜோனுக்கு கொண்டு போகிறாங்க. அதில் முக்கியமாக என்ன பண்ணியிருக்கணும், பிக் பாஸ் வந்து இவரோட கிரியேட்டிவ் டைரக்டர்ஸை வச்சு ஒரு விஷயத்தை ரெடி பண்ணுறாருன்னா உள்ள வந்து விக்ரம் மாதிரியான ஒரு டிராமா ஆர்டிஸ்டெல்லாம் உள்ள அனுப்பியிருக்க கூடாது. ஏன்னா விக்ரம் இதுக்குள்ள வந்து ஒரு பிக் பாஸ் வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவரோட கிரியேட்டிவ் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து வேற வேற மாதிரி மாற்றி விட்டுட்டு ஆடுற ஆட்டம் விளையாடுறாரு. இதை விக்ரம் வெளியில வந்துட்டாருன்னா பிக் பாஸ் ஷோ இன்னும் நல்லாவே போகும்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அரோரா மாதிரியான ஆட்களும் உள்ள இருக்கிறது வேஸ்ட்டு தாங்க. அவங்களும் வந்து பிக் பாஸ் ஆட்டத்தையே கலைச்சு விட்டு ஒரு கேம் விளையாடுறாங்க. அது பிக் பாஸ் ஆட்டத்தை கெடுக்குது. ஃபர்ஸ்ட் பிக் பாஸுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, ஒரு கேம் பிளே இருக்கும்ல, அது ஃபுல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி வேற ஒரு ஜோன்ல போயிட்டு இருக்குது. ஸோ இதை தான் இங்கே பர்சனலாக நம்ம சொல்ல வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வச்சு முடிச்சிட்டாருங்க. முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து அதுக்கப்புறம் இவங்க வந்து இதில் நடந்த விஷயங்களை அவங்களே ரொம்ப சிலாய்க்கித்து பேசி நான் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்தா ஒழுங்காக அந்த டாஸ்க்கை ப்ளே பண்ண துப்பு இல்லை, நீங்கள் உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்க தோணுதுங்க.
இல்லை, இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு டாஸ்க் முடிச்சாருன்னா அந்த ஜுவல்லரி எல்லாம் ரிட்டர்ன் பண்ணுன்னு சொல்லுவாருங்க. அப்படி பார்த்தா பிரஜன் தூக்கி போட்டதை சொல்லவே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் கேட்கவே இல்லை. அவன் வந்து அத்துமீறி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது யாருக்காக இந்த ஷோ நடக்குதுன்னே தெரியலங்க. ரியாலிட்டி ஷோவா, இல்லை ரியல் ஷோவா, இல்லை டுபாகூர் ஷோவான்னு தெரியலங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது. இந்த பிரஜன், சாண்ட்ரா இவங்கள உள்ளே வரணும் வைக்கணும்.
ஏன் அப்படி நடக்குதுன்னா அங்க பிக் பாஸ் போட்ட ஸ்கிரிப்டை விட உள்ள விக்ரமும் அரோராவும் போடுற ஸ்கிரிப்ட் தான் அங்க வேலை செய்யுது.
ஆமாம்
அப்ப இவங்க ரெண்டு பேர் தான் பிக் பாஸ் ஷோவையே வந்து கெடுக்கிறாங்க.
ஆமாம், இல்லை விக்கல்ஸ் விக்ரம் வேறு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, நானே பிக் பாஸை வந்து ஹோஸ்ட் பண்ணோன்னு. அப்போ விஜய் சேதுபதிக்கு ஆப்படிக்கிறாரா விக்ரம் தான் கேட்க தோணுதுங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிக் பாஸ் ஷோ அந்த டாஸ்க் முடிஞ்சது இல்லையா, அதை பத்தி நான் இவங்ககிட்ட எல்லாம் வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி கேட்குறாரு, யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றதுலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் பாரு தான் அந்த கேரக்டரை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது வியானா ஃபஸ்ட்டு டே ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அவங்கள வந்து இப்படி நீ என்ன அடிக்கிறியா, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கனி அந்த அரோரா போன்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவளுடைய பிளேவே வந்து கெடுத்து விட்டுட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திரும்பியும் ஆக்டிங் கான்ஷியஸ்லாம் வந்துட்டாங்க வியானா. ஸோ அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா டெமோ, அப்புறம் வந்து பாரு, வியானா இவங்கெல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை கேரி ஓவர் அப்படியே ஃபுல்லாகவே கொண்டு வந்தது யாருன்னா பாரு தான் நம்ம சொல்லலாம். பிரஜன் பிரஜன் அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. பிரஜன் ஒன்றும் போட்டு பண்ணலைங்க. சோளக்கொல்லை பொம்மை மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாரே தவிர எந்த பெர்ஃபார்மன்ஸும் இல்லை.
சாண்ட்ரா கூட ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க.
சாண்ட்ராவும் நல்லா பண்ணாங்க. ஏன்னா அவங்களோட கேரக்டருக்கு அவங்க இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். ஒரு லவ் சாங் எடுத்து ஒரு ஆங்கிலோ இண்டியன் ஒரு லேடி எப்படி பண்ணணுமோ அது மாதிரி கேரி ஓவர் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் அவங்க பண்ணலை. ஸோ இவங்க வந்து ஒரு தலைப்பட்சமாக என்ன பண்ணிட்டாங்க, இந்த அரோரா தான் இந்த கேமையும் வந்து மாற்றி விட்டுட்டா. அவர் சார் சொல்கிறது வேற, பிக் பாஸ் வந்து சர்க்குலரில் கொடுக்கறது வேற. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களோட கன்வீனியன்ஸு, இவங்களை சார்ந்தவங்க வெளியில் போயிடக்கூடாதுன்றதுல கான்ஷியஸாக இருந்து கேம் பிளேவே மாற்றி விட்டு ஒரு வழியாக பண்ணி வைக்கிறாங்க. என்ன சொல்கிறது, எரிச்சலாக இருக்குது ஷோ பார்க்குறதுக்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதுலேயும் வன்மமாக வந்து பாரு வந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப இதுவாக இருந்தாங்க, தெளிவாக இருக்காங்க. அடுத்தது இன்னொன்று திரும்பவும் சார் என்ன பண்ணுறாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன பயங்கரமான ட்விஸ்ட்லாம் கொண்டு வராரு. அப்போ கூட இதுங்க திருந்தாதுங்க. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இந்த டாஸ்கில் ஜெயிச்சிட்டா நம்ம வந்து ஃப்ரீ நாமினேஷன் கொண்டு வந்துடுவான்னு தானே ஏற்கனவே பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. அதை வச்சு தானே இவங்க இது மாதிரி ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால சார் என்ன பண்ணாரு, நீங்க இப்படி நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவர் உடனே மாற்றி விட்டுட்டாரு. அவர் ஒரு கேம் பிளே விளையாடினாரு. நீங்க இப்போ இதுல வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் 6 பேரை செலக்ட் பண்ணுங்கன்ட்டாரு. அப்போ கனி, சபரி இவங்க எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னடா இந்த டீம் தான் பாரு டீம் தான் ஜெயிலுக்கு போவாங்கன்னு நம்ம நினைச்சோம், இப்போ சார் வேற சொல்றாரே அப்படின்ற மாதிரி அவங்க முகத்துல 1000 கேள்விக்குறிகள் தெரிஞ்சிச்சு. ஆனா பிக் பாஸ் தான் இதுல செம்மையா விளையாடி இருக்காரு. இப்போ 6 பேரை பெஸ்டா செலக்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, ஏற்கனவே பண்ண பெர்ஃபார்ம்லயும் கேரக்டர் தேர்ந்தெடுக்கிறதுலயும் சரியில்லைன்னு தான் திரும்ப ஒரு டாஸ்க்கை வச்சாரு. இதுலயும் என்ன பண்ணிட்டாங்க,
பயாஸ்டாக தான் வந்து கேம் ஆடுதுங்க.
ஆமா அப்படிதான் விளையாடுறாங்கங்க. திரும்பவும் பாரு வரக்கூடாது, அவங்களோட டார்கெட் எல்லாமே பாரு. ஆனா அரோரா மட்டும்தான், அவங்க என்ன சொல்ற அரோரான்ற பாருங்க, ஆதிரை மட்டும்தான் இதுல கரெக்டா சொன்னாங்க. பாருவை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. கம்ருதின் மேல இருந்த உள்ள இருந்த வெளிப்பாடு வேற, வெளியில போயிட்டு பார்த்துட்டு வந்துட்ட பிறகு அவங்களுக்கு வந்து கம்ருதீனை பிடிக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஜென்யூனா இருந்தது பாரு கம்ருதீனுக்கு அவங்க அப்ளாஸ் கொடுத்தது. இதை பார்த்தும் திருந்தாத இந்த பிக் பாஸ் அந்த அந்த கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, வெறி பிடித்த வன்மம் பிடித்த கண்டஸ்டன்ஸ் திரும்பவும் என்ன பண்றாங்க, பார்வையே தாக்குற விதமா பாரு எந்த காரணத்தை கொண்டு வந்துடக்கூடாதுன்றதுனால பெஸ்ட் பர்ஃபார்மரா யார் யாரெல்லாம் தெரிஞ்சா யார் யாரெல்லாம் உள்ள ஒஸ்டா இருக்கிறாங்க அப்படின்றாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து பெஸ்ட்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. கனி, அப்புறம் வந்து சபரி, விக்ரமும், அரோரா, இது மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
சபரி.
அப்போ பாருங்க, பிக் பாஸ் தெளிவாக சொல்றாரு, நீங்க தேர்ந்தெடுக்கிற பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்லாம் சேவ் ஆவாங்க, மீதி இருக்கிறவங்களாம் நாமினேஷன் ஆகி வெளியில போறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியும் இவங்க வந்து ஒரு தலைப்பட்சமா, அதாவது ஏனோ தானோன்னு விளையாடுறாங்க. சாப்பாடு சோறு கண்ட இடம் சொர்க்கமா இருக்குது அவங்களுக்கு, சாப்பாடு கிடைச்சா போதும், உள்ள உட்காந்துட்டு காசிப் பேசிட்டு இருக்காங்க. சிரிக்கிறதுக்கு ஒரு பெரிய பிளே ஏரியா மாதிரி அவங்களுக்கு நல்லா கிடைச்சிருச்சு. ஸோ ஒரு ரெசார்ட் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் இதை பார்த்துட்டு என்னவா ஃபீல் பண்ணுவாங்க, மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், எதை எதிர்பார்க்குறாங்க, இதை தான் நம்ம கொடுக்கணும். ஒரு ட்ராமா ஆர்டிஸ்டாக நம்ம எப்படி கொடுக்கணுன்றது இது கூட அவங்களுக்கெல்லாம் இல்லாமல் பிக் பாஸையும் இதில் வந்து கோவப்படுத்தி விளையாடுற ஒரு சீசன் இதுதான்.
ஆனால் இல்லை ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுவரையும் நம்ம எவ்வளோ சீசன் பார்த்துருப்பாங்க. அந்த 9வது சீசனு அது பேருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குங்க. எவ்வளோ வந்து தரங்கெட்டு இருக்குன்னு தான் சொல்லுங்க.
இப்போ திரும்பவும் வந்து அதாவது சொல்லாமலே என்ன ஆயிடுச்சு, பார்வதிலாம் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்த மாதிரி ஆயிடுச்சா.
இல்லை, பார்வதி வந்தாச்சு, வினோத் வந்தாச்சு, கமருதீன் கூட விடுங்க, மற்றவங்களாம் நல்ல பிளேயர்ஸ் தான் வெளியே வராங்க.
இப்ப கேளுங்க, இப்போ திரும்பவும் பாருங்க, பிக் பாஸ் திரும்பவும் ஒரு ஆட்டத்தை கொண்டு வராரு. ஸ்லேட்ல வந்து ஏன் வேர்ஸ்ட் பர்ஃபார்மரா ஆனாங்க அப்படின்றதுக்கு ஒரு இது எழுதி ஸ்லேட்டை வந்து மாட்ட சொல்றாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்கங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ஸ்லேட்டை வந்து கழுத்துல அவங்க மாட்டிக்கணும். ஸோ இது ஏன் இப்படி சொல்றாருன்னா, இவங்க பாருங்க எந்த வகையில நம்மளை வந்து இப்படி தள்ளி வச்சிருக்கிறாங்கன்றதை இவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவும், அப்பதான் இன்னும் சூடு பிடிக்கும் ஆட்டம், இனிமே இவங்க வந்து வெறியோட ஆடுவாங்கன்றதை அவர் எதிர்பார்க்கிறார் போல இருக்கு. அடுத்தது இதுல முக்கியமா பாரு சொன்ன பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். அவங்க அந்த ஸ்லேட்ல எழுதி இருக்கிற விஷயம் கவன சிதறல், அப்புறம் வந்து தூங்கிட்டாங்க டாஸ்க் நேரத்துல, நைட்டெல்லாம் முழிச்சிருந்து அந்த ஜுவல்லை வந்து திருடி இருக்கணும், இவங்க எடுத்திருக்கணும் மற்ற அந்த இன்னொருத்தவங்களோட ஜுவல்லை. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் டே முழிச்சிருந்தாங்க, செகண்ட் டே வந்து அவங்க தூங்கிட்டாங்க. அதை அவங்க சொல்றாங்க. ஜென்யூனா அவங்க ஒத்துக்கிற விஷயம் இருக்கு. சுபிக்ஷாலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கேரக்டரே என்னன்னே தெரியாது, அதனால என்னால பண்ண முடியலன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
அதே மாதிரி வினோத் சொல்கிறாரு, இந்த டீமில் ஒத்துமை இல்லைன்றாரு.
பார்ப்போம்.
உண்மைங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
எஃப்ஜேலாம் சுத்தமா இந்த டீமோட ஒத்தே வரல, அதனாலதான் வந்து என்ன ஆயிடுச்சு.
அவெல்லாம் எஃப்ஜேலாம் வந்து பயாஸு, எஃப்ஜே ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புங்க தான் நாங்கள் சொல்கிறோம். ஆக மொத்தம் மக்களை, இதுதான் இப்போ லைவ்ல ஓடிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.